தஅவத்துல் மத்லூம், அநியாயம் இழைக்கப்பட்டவன் அல்லாஹ்விடம் கையேந்தினால் அல்லாஹ் அதற்கு பதில் கொடுப்பான். அது யாராக இருந்தாலும் சரி, அநியாயம் இழைக்கப்பட்டவன் பாவியா இருந்தாலும் சரி, உடனே அல்லாஹ் அதுக்கு பதில் சொல்லுவான். அநியாயம் செய்வதை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இத்தகி தஅவத்துல் மத்லூம், அநியாயம் செய்யப்பட்டவனுடைய பிரார்த்தனையை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அது யாராயிருந்தாலும் சரி, அவன் கையேந்தினால் அல்லாஹ் உடனே கொடுப்பான். நீங்க யாரின் மூலமாக அநீதி இழைக்கப்பட்டு மன்னிச்சீங்கன்னா அது சிறந்தது, அதுக்கு கூலி அல்லாஹ்விடத்துல அதுக்கு எல்லையே இல்லை, அளவு கடந்த கூலி கிடைக்கும். ஆனால் நீங்கள் உங்களுக்கு கேட்பதற்கு உரிமை இருக்கிறது, கேட்டுவிட்டால் யார் அநியாயம் செய்தாரோ அல்லாஹ் அவரை பிடிப்பான். அநியாயம் இழைக்கிறதா பேச்சால இல்லாத ஒன்றை சொல்லி அவதூறு பரப்புறது, அல்லது அவருடைய சொத்தை சூறையாடுறது, அல்லது பொருளாதாரத்துல கை வைக்கிறது, அல்லது அவரை ஏமாத்துறது, அவருடைய மானத்துல கையை வைக்கிறது, அவர்ல இருக்கக்கூடிய அந்தஸ்தை குறைப்பதற்காக சதி முயற்சி செய்வது, இதே மாதிரி என்னென்ன முறையிலெல்லாம் அநியாயம் செய்யப்படுகிறீர்களோ, அநியாயம் செய்யப்படுகிறார்களோ, அவர்கள் அல்லாஹ்விடம் துஆ கேட்டால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வான்.